என் பேர் கண்ணன். நான் அகில பாரத இந்து ஆன்மீக பேரவையினுடைய மாநில இளைஞரணி செயலாளராக இருக்கேன். பக்கத்தில் நகர அமைப்பாளர் திரு சம்பத் சார் இருக்காங்க. எங்களோட அமைப்பின் மூலியமாக வருகிற 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா மிக பிரம்மாண்டமாக கும்பகோணத்தில் நடைபெற இருக்கு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னாக்கா 28ஆம் தேதி விநாயகர் ஊர்வலமும் நடைபெற இருக்கு. எங்களுடைய அமைப்பு பிள்ளையார்கள் மட்டும் இல்லாமல் மற்ற அமைப்புகளும் இந்த விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடுறாங்க. அவங்களும் ஊர்வலத்தில் கலந்துக்குவாங்க. கும்பகோணத்தில் முக்கிய இடங்கள்லாம் விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு 100க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் வைக்கப்படும். அனைத்து விநாயகர் சிலைகளும் கும்பகோணம் மணிகுண்டு வீரசைவ பெரிய மடத்துக்கு வந்து இங்கே மடத்தில் உள்ள விஸ்வரூப விநாயகர் பிள்ளையார் முன்னாடி போக, அதன் பின்னாடி ஒவ்வொரு விநாயகரும் தொடர்ச்சியாக சென்று கும்பகோணத்தின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று ராமசாமி கோயில் சன்னதி, பூக்கடை தெரு, பெரிய தெரு, மடத்தெரு வழியாக பல கரையில் விநாயகர் சிலைகள் அனைத்தும் கரைக்கப்படும். மேலும் இந்த வீரசைவ மடத்திலே கடலூரிலிருந்து விநாயகர் சிலைகள் 3 அடி முதல் 10 அடி வரை மிக புதிய புதிய மாடல்களில் விநாயகர் சிலைகள் தயார்பட்டு ரசாயனம் இல்லாமல் அரசு விதிகளுக்கு உட்பட்டு 20க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இங்கே வர்ணம் பூசி கொண்டிருக்கிறார்கள். வருகிற 22ஆம் தேதி அமாவாசை தினத்தை முன்னிட்டு எங்களுடைய அகில பாரத இந்து ஆன்மீக பேரவை சார்பாக கும்பகோணத்தின் முக்கிய இடங்களில் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் தலைமை அஞ்சலக வாசலிலே வைக்கப்படும் விநாயகர் சிலைக்கு பெயர் கும்பகோணத்தை மாவட்டமாக அறிவிக்க வேண்டி தமிழக முதல்வருக்கு கோரிக்கை வைக்கும் ஒரு கோரிக்கை விநாயகராக அந்த இடத்துல பிரதிஷ்டை செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் கும்பகோணம் நகரில் பல இடங்களில் மாநகராட்சி சொந்தமாக சந்துகள் அடைக்கப்பட்டுள்ளன. அது தனிநபர்கள் ஆக்கிரமிப்பில் நிறைய சந்துகள் உள்ளன. குறிப்பாக கும்பகோணம் எல்பிஎஸ் ரோட்டிலே அருகாமையிலே உள்ள ஸ்கூல் வாகனங்கள் நிறுத்தப்பட்டு கேட்டுகள் பூட்டப்பட்டுள்ளன. இதே போல் நாகேஸ்வரன் கோயில் வடக்கு வீதி, தெற்கு வீதியில் உள்ள சந்துகள் எல்லாம் மக்கள் பயன்பாட்டுக்கு வேண்டும் என்றுதான் நடைபாதை போடப்பட்டது. ஆனால் அது அனைத்துமே நடைபெறவில்லை. சந்துகள் பராமரிப்பில்லை, அடைக்கப்பட்டிருக்கு. அதே போல் நீதிமன்ற உத்தரவுப்படி கும்பகோணம் ராமசாமி கோயில் சன்னதி தெரு ஒரு பேங்க் பக்கத்திலே உள்ள சந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக ஆக்கிரமிப்பில் இருந்த அகற்ற சொல்லி நீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சு. உத்தரவு போட்டு ஆக்கிரமிப்பு அகற்றிட்டு கேட்டு வச்சு அடைச்சிருக்காங்க. இந்த தனிநபர் பேங்க்குக்கு சௌகரியம் பண்ணும் வகையெல்லாம் அந்த கேட்டை வச்சு அடைச்சி வச்சிருக்காங்க. அந்த கேட்டில் பல மக்கள் போவாங்க வருவாங்க. அது ஒரு குறுக்கு வழி பாதை. அது பொதுமக்கள் சென்று வர பாதையை அடைச்சி வச்சிருக்காங்க மாநகராட்சி நிர்வாகம். நீதிமன்ற உத்தரவெல்லாம் மீறி அந்த சந்தை அந்த கேட்டை உடனே அகற்றணும். இதே மூலம் கும்பகோணத்தில் பல இடங்களில் நாகரிக சந்தைகள்லாம் அடைக்கப்பட்டிருக்கு, ஆக்கிரமிப்பில் இருக்குது.
அதை மாநகர நிர்வாகம் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ அந்த கேட்டு திறந்துருந்ததுன்னா சார், சமூக விரோதிகள் பயன்பாட்டுக்கு வருதுன்னு மக்கள் குறை சொல்கிறாங்களே.
சமூக விரோதிகள் என்னதாங்க, என்ன ஓப்பனில் அதாவது ராமசாமி சந்தைக்கும் அந்தாண்ட உள்ள விஜயதசாமி மடத்திற்கும் இணைக்கக்கூடிய சந்தை.
ரெண்டு தெருவுகளை இணைக்கக்கூடிய முக்கியமான பகுதி அது.
கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த சந்தை எடுத்தாலும் ஒரு தெருக்கும் இன்னொரு தெருவுக்கும் ஜாயிண்ட் ஆகி இணைக்கக்கூடிய சந்தை தான் கும்பகோணத்தில் அப்படி இருக்குது. அதில் யாரும் சமூக விரோதிகள்லாம் தப்பு பண்ண போகிறது கிடையாது. பொதுமக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூட்ட நெரிசல்லாம் விழா காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வாகனங்களை போய் நிப்பாட்டிக்கலாம், டூ வீலர் நிப்பாட்டலாம், இல்லை பொதுமக்கள் சாட்டாக நடந்து போகலாம்.
சமூக விரோதம் செய்யாமல் தடுக்க வேண்டியது காவல்துறை.
அதை விட்டுட்டு அதை போய் மூடி இப்போ பராமரிப்பு இல்லை, பராமரிப்பு பாதுகாப்பு இல்லைங்கிறதெல்லாம் காரணம் சொல்லலாம் ஏற்றுக்க முடியாது.
கூட்ட பூஜை வீட்டை.
எவ்வளோ தீபாவளி காலங்கள், பொங்கல் காலங்கள், மற்றபடி எவ்வளோ பண்டிகை காலங்கள்லாம் இருக்குது. அந்த காலங்கள்லாம் கூட்ட நெரிசல் ஏற்ப வாகனத்தை நிப்பாட்டிக்கலாம், பொதுமக்கள் நடந்து சாப்பிட்டா போகலாம். இப்போ நாகேஸ்வரம் சென்னையில் உள்ள சந்தை பார்த்தீங்கன்னா அங்கே இருந்தாலும் உச்சி பிள்ளையார் பேக்ஸ் நடந்து போகலாம். கொஞ்சம் டைம் தரட்ட இறக்குறதுல பார்த்தீங்கன்னா அந்த மதியானம் பார்த்து சந்தையில் போட்டால் கொஞ்சம் மீன் ரோடு ஏறலாம். இப்படி ஒவ்வொரு சந்துக்கும் இன்னொரு சந்துக்கும் தொடர்பு உண்டு கும்பகோணத்தை பொறுத்த வரைக்கும். அதில் எந்த சமூக விரோதம் நடக்க வாய்ப்பு இல்லை. நடந்தால் காவல்துறை அதை கண்டிக்க வேண்டியதுதான்.
இப்போ விநாயகர் சிலை எத்தனை மணிக்கு கிளம்புறது புறப்பாடு?
விநாயகர் சிலைகள் 4 மணிக்கு அவரவர்கள் வைத்திருக்கும் விநாயகர் சிலை பூஜை போட்டு 6 மணிக்கு கும்பகோணம் மணிகுண்டு எதிரே உள்ள வீரசைவ பெரிய மடத்துக்கு வந்து சேரும். அங்கிருந்து விஸ்வரூப விநாயகர் பூஜைகள் போட்டு அந்த விநாயகர் முன் செல்ல அதன் பின்னால் அனைத்து விநாயகர்களும் 6 மணிக்கு ஊர்வலமாக செல்லும்.
எந்தெந்த இடத்துலேருந்து எங்கே சார் போகும், எங்கே ஆரம்பம்?
கும்பகோணம் மணிகுண்டு எதிரே உள்ள வீரசைவ பெரிய மடத்தில் ஆரம்பித்து முக்கிய சாலைகள் வழியாக தஞ்சாவூர் மெயின் ரோடு சென்று உச்சிப்பள்ளி கோயில் சென்று அப்படியே சாரங்கபாணி கீழே வீதி வழியாக ராமசாமி கோயில் சன்னதி, பூக்கடை தெரு, பெரிய தெரு, காந்தி பூங்கா, மடத்து தெரு, பாலக்கரை சென்று பாலக்கரை காவேரி கரையில் கரைக்கப்படும்.
சிலைகள் வைப்பதற்கு புதிய இடத்துக்கு அனுமதி வழங்கியாச்சா?
இதுவரைக்கும் அனுமதி இல்லை. அனுமதி கோருவோம். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் அனுமதி கோருவோம். கும்பகோணம் டிஎஸ்பி அவர்களிடம் அனுமதி கோருவோம். அதே போல் கும்பகோணம் சப் கலெக்டர் அவர்களிடம் அனுமதி கோருவோம். இன்னும் அவர்களெல்லாம் இன்னும் விநாயகர் சம்பந்தமாக இன்னும் கலந்தாய்வு கூட்டம் போடவில்லை. இந்த கூட்டத்திலே போடும்போது நான் கண்டிப்பாக எங்களுடைய கோரிக்கையை புதிய இடத்திற்கு கேட்போம்.